இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே, உங்கள் ரத்தத்தால் எங்களை கழுவும் தூய்மையாக்கும் விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படுத்தும் ஆண்டவரே, ஞானத்தை பொழிந்தருளும். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. ஆராராரே. உங்கள் ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும். இங்க எஸ்தரின் புத்தகம் எட்டாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனம் இரண்டாவது வசனம் எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா, ஹாமான் இறந்ததுக்கு அப்புறம் ஹாமானோட வீடு எல்லாம் அரசருக்கு சேர வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு பதிலாக, அரசருக்கு போவதற்கு பதிலாக மொர்தெகாய்க்கும் எஸ்தருக்கும் அது வந்து அளிக்கப்படுகின்றது. எஸ்தரின் புத்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் இரண்டாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
சதிகாரனாகிய ஆமானின் சொத்துக்கள் அனைத்தையும் அர்த்தசஸ்தா மன்னர் அன்றே எஸ்தருக்கு வழங்கினார். மொர்தெகாய் தமக்கு உறவினர் என்று எஸ்தர் விளக்கியிருந்ததால் மன்னர் அவரை தம்மிடம் அழைத்தார். ஆமானிடமிருந்து திரும்ப பெற்றிருந்த கணையாழியை எடுத்து மொர்தெகாயிடம் வழங்கினார். ஆமானுடைய சொத்துக்களை எல்லாம் எஸ்தர் அவரை பொறுப்பாளராக்கினார். ஆமேன்.
ஆமென். எஸ், அப்போ நம்ம சிந்திக்கலாம். ஒரு இது இது எதற்கு, இது என்ன காரணம், எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசருக்கு போக வேண்டியது எல்லாம் வந்து எஸ்தருக்கும் மொர்தெகாய்க்கும் அளிக்கப்படுகின்றது. ஆன்மீகமாக இது என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சபையுரையாளர் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் எடுத்து வாசி பாருங்க. சபையுரையாளர் இரண்டாவது அதிகாரத்துல இருபத்தி ஆறாவது வசனம், அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த வந்து இது மனப்பாடமாக நம்ம மனசுல வச்சுக்கணும் இந்த ஒரு வசனத்தை. சபையுரையாளர் இரண்டாவது அதிகாரத்துல இருபத்தி ஆறு வாசிக்கிறீங்களா?
கடவுள் தம் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவருக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறார். பாவம் செய்கிறவருக்கோ செல்வத்தை சேர்த்து வைக்கும் வேலையை கொடுக்கிறார். ஆனால் அச்செல்வம் தம் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவருக்கு விட்டு செல்வதற்கே. இதுவும் வீணே, காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பாகும். ஆமேன்.
ஆமீன். இந்த செல்வம் எல்லாம் யாரை சேரும்? அந்த ஆண்டவரை, ஆண்டவர் பிடித்த முறையில் நடக்கின்றவர்களுக்கு.
இதை வந்து ரெண்டு வாட்டி இந்த இந்த பிடித்த ஆண்டவருக்கு பிடித்த முறையில் நடக்கின்றவர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வாட்டி இந்த வார்த்தையை பயன்படுத்தப்படும். இது ஒரு கயாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னொரு வாட்டி நான் வந்து விளக்கமா வந்து சொல்றேன். அது நடுவுல இருக்கிற ஒரு கருத்து, ஆண்டவரோட ஞானத்தை ஆண்டவரை பிடித்த விதத்தில் நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பி நம்ம நடக்கும்போது எல்லாமே நம்ம ஞானம், அறிவு, மகிழ்ச்சி எல்லாம் நமக்கு ஆண்டவர் தருவார். அப்போ நம்ம நம்ம மனிதர்கள் படைக்கப்பட்டது எல்லாருமே எதற்காக படைக்கப்பட்ட ஒரு காரணம், மிக முக்கியமான ஒரு அடித்தளமான ஒரு காரணம், ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம், ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவதற்காக. ஆண்டவர் நம்ம செய்த மகிமை செலுத்துவதற்காக நம்ம படைக்கப்பட்டோம். வாசிங்களா? ஏசாயா நாற்பத்தி மூன்றுல ஏழு.
என் மாட்சிக்காக நான் படைத்த, உருவாக்கிய, உண்டாக்கிய, என் பெயரால் அழைக்க பெற்ற அனைவரையும் கூட்டிக் கொண்டு வா. ஆமீன்.
ஆமென். ஆண்டவர் மாட்சியில் நம்ம வந்து படைக்கப்பட்டிருக்கோம். ஆண்டவர் மாட்சிக்காக நம்ம உருவாக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவர் மகிமையை வந்து நம்ம மற்றவர்கள் வெளிப்படுத்தணும்னு இருக்காங்க. அதாவது திருவழிபாடு நாலு நாலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். நம்ம ஆண்டவர் அந்த அதுக்காக மகிமைக்காக ஒரு தகுதியானவர். நம்ம எல்லாமே வந்து அவருக்கு அவரு நமக்கு எல்லாருக்குமே வந்து அவர் செய்திருக்கின்றார். நம்ம நம்ம வந்து சில நேரத்துல நமக்கு ஒரு தவறான சிந்தனை வரலாம், ஆண்டவர் வந்து செல்ஃபிஷா இருக்கிறாரு, ஆஹ் ஆண்டவர் வந்து இதா இருக்கிறாரு அப்படின்னு இல்லை. அது அவருக்கு தகுதியானவர். எல்லாமே நம்ம அவர்கிட்ட இருந்து பெறணும். நம்ம எவ்வளவு வந்து அவருக்கு ம மகிமை சேர்த்தாலும் சரி, அவருக்கு ஏற்றபடியாக நடந்தாலும் சரி, ஆஹ் நம்ம வந்து அது நம்ம அது செய்யற விஷயமே வந்து ஆஹ் அவர் செய்த நமக்கு செய்த நன்மைக்கு ஒப்பாகாது. திருவழிபாடு நாலாவது அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிக்கிறீங்களா?
எங்கள் ஆண்டவரே, எங்கள் கடவுளே, மாட்சியும் மாண்பும் வல்லமையும் பெற நீர் தகுதி பெற்றவர். ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே. உமது திருவுளப்படியே அவை உண்டாயின, படைக்கப்பட்டன என்று பாடினார்கள். ஆமீன்.
ஆமென். இயேசு ஆண்டவர் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு, அவர் வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம், அவரோட நோக்கம், அவர் செய்த அனைத்து விஷயங்களும் அவரோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். ஆண்டவர் திருவுளம், ஆண்டவருக்கு ஏற்றபடியாக செய்யணும், ஆண்டவருக்கு ஆஹ் இது எது திருப்தி, எது உகந்தது அப்படின்னு பார்த்து அந்த எல்லா எல்லா சூழ்நிலையிலையும் அது ஒரே நோக்கம் மட்டும்தான். யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். ஆமீன்.
ஆமீன். பதினேழாவது அதிகாரத்துல யோவான் நற்செய்தி பதினேழுல நாலு எடுத்து வாசிப்பார். ஆண்டவரே, உங்களை நீங்க உங்களை மகிமைப்படுத்திருக்கின்றேன், இந்த உலகத்துல நான் உங்களை மகிமைப்படுத்திருக்கின்றேன், நீங்க கொடுத்துற வேலையை நான் வந்து நிறைவேற்றிருக்கின்றேன் அப்படின்னு அவர் சொல்றாங்க. அவர் வார்த்தையால மட்டும் கிடையாது, அவர் செயலாலும் அவர் வந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரே எண்ணத்தினால அவர் செயல்பட்டார். வாசிக்கிறீங்களா? பதினேழுல நாலு.
நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். ஆமீன்.
ஆமீன். இந்த ஒரு எண்ணத்தினால, இந்த ஒரே நோக்கத்தில செயல்படுறதுனால ஆண்டவர் வந்து பல இடத்துல இது என் மகன், நான் இவனில் நான் பூரிப்படைகின்றேன், அவன் எல்லாம் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து செய்யறான், எனக்கு அவன் அவன்ல வந்து பெரிய மகிழ்ச்சி இருக்கு. மத்தேயு மூணுல பதினேழு முதல்ல வாசிப்போம். மத்தேயு மூணுல பதினேழு வாசிக்கிறீங்களா?
அப்பொழுது என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. ஆமீன்.
ஆமீன். இப்போ இந்த நேரத்துல கடவுள் நம்மளை பத்தி யோசிச்சா, என் மகனை என் மகளை பார்த்து நான் வந்து பூரிப்படைகின்றேன் அப்படின்னு கடவுள் சொல்லுவாரா? அவரால் சொல்ற விதத்தில் நம்ம செயல்பட்டு இருக்கிறோமா? அதை நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. இது ஒரு இடத்துல அவர் வந்து தற்செயலா சொன்ன ஒரு விஷயம் கிடையாது. பதினேழாவது அதிகாரம் மத்தேயுலே பதினேழுல அஞ்சு எடுத்து வாசி பாருங்க. இது என் மகன், நான் அவனை பூரிப்படைகின்றேன், அவன் சொல்வதெல்லாம் நீங்க கேளுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு பாரு. திருப்பி அதை அறிக்கை எடுக்கின்றார். பதினேழுல அஞ்சு வாசிக்கிறீங்களா?
அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது ஒளிமயமான மேகம் ஒன்று அவர்கள் மேல் நிழலிட்டது. அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. ஆமீன்.
ஆமென். லூக்கா நற்செய்தி ஒன்னாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு வாசிப்பாரு. மாதாமாவோட நோக்கம் என்ன? அதுவும் கடவுள் வந்து திருப்திப்படுத்துவது, அவருக்கு ஏற்றபடியாக ஒரு வாழ்க்கையை வாழ்வது, அவருக்கு அவர் விருப்பம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதை நிறைவேற்றுவது. லூக்கா நற்செய்தி ஒன்னாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு வாசிக்கிறீங்களா?
அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேரு வகை கொள்கின்றது. ஆமீன்.
அதனால அது மட்டும்தான் அவரோட நோக்கமும். இந்த ஏஞ்சல்ஸ், புனிதர்கள் யார் எல்லாரும் பாருங்க, அவரோட அவங்களோட நோக்கம் இது ஒண்ணுதான் இருக்கும். ஆண்டவரை நான் வந்து திருப்திப்படுத்தணும். ஆஹ் எப்படி வந்து நம்ம திருப்திப்படுத்தணும்? முதல் விஷயம் விசுவாசம். ஆண்டவருக்கு ஆண்டவரை நம்ம விசுவாசிக்கிறோம். அந்த நேரத்துல வந்து அறகுறையான விசுவாசம், முழுமையா நம்ம விசுவசிப்பது கிடையாது. எபிரேயர் பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனம் எடுத்து வாசிப்பார். ஆண்டவர் வந்து விசுவாசம் இல்லாம ஆண்டவரை வந்து நம்மளால திருப்திப்படுத்தவே முடியாது. அவருக்கு ஏற்றபடியான ஒரு நபராக இருக்க முடியாது. இயேசு ஆண்டவர் விசுவசித்தார், மாதாமா விசுவசிச்சாங்க. ஆஹ் எபிரேயர் ப பதினொன்னுல ஆறு வாசிக்கிறீங்களா?
நம்பிக்கையினாலன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகிச் செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடிச் செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும். ஆமீன்.
ஆமீன். இரண்டாவது ஒரு விஷயம், தூய்மையை நாடுவது, தூய்மையில் வாழுவது. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்திலிருந்து மூன்றாவது வசனம் வரைக்கும் வாசி. ஆஹ் பவுல் என்ன சொல்றாரு? தூய்மையான ஒரு வாழ்க்கை வழியாக ஆண்டவரின் திருவுளத்தை நம்ம நிறைவேற்றுகின்றோம். பாவத்தை விட்டு விலகி நம்ம வாழும்போது ஆண்டவரின் திருவுளத்தை நிறைவேற்றுகின்றோம். ஆண்டவருக்கு ஏற்றபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றோம். ஆண்டவர் திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு ஒண்ணுல இருந்து மூன்று வாசிக்கிறீங்களா?
சகோதர சகோதரிகளே, நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழும் முறையை எங்களிடம் கற்றுக்கொண்டீர்கள். அப்படியே வாழ்ந்தும் வருகிறீர்கள். இதில் இன்னும் முன்னேற வேண்டுமென ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் உங்களிடம் இறுதியாக கேட்டுக் கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் தூயோராவதே கடவுளுடைய திருவுளம். பரத்தமையை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஆமீன்.
ஆமீன். தூயரான வாழ்க்கையை நம்ம வாழ ஆண்டவர் அழைக்கின்றார். மூன்றாவது ஒரு விஷயம், நம்ம இது ஆண்டவரோட வார்த்தை வழியாக ஆண்டவருக்கு ஏற்றபடியான ஒரு அவருக்கு ஏற்றபடியான ஒரு வாழ்க்கையை வாழும்போது அதோட விளைவு என்ன கூட நம்ம பார்க்கணும். விளைவு என்ன? மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நல்ல பணியாளரே, விசுவாசமான ஒரு பணியாளரே, நீ வந்து சில சிறிது விஷயத்துல வந்து விசுவாசமா இருந்திருக்கிற, நான் இன்னும் நித்திய வாழ்வு நமக்கு தருவார். மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராயிருந்தீர். எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். ஆமீன்.
ஆமென். நீதிமொழிகள் பதினாறுல ஏழு எடுத்து வாசிப்பாங்க. நம்ம ஆண்டவருக்கு திருப்தியா நம்ம வந்து வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். செயல்களிலும் நம்ம வந்து சொல்லிலும் ஆஹ் என்ன நம்ம அவருக்கு பிடித்தமான செயல்களை நம்ம செய்யணும்னா, செயல்களை நம்ம செய்யும் போது, அவர் பிடித்தமான வாழ்க்கையை வாழும்போது நம்ம எதிரிகள் கூட நம்மளோட சமாதானத்துல இருப்பாங்க. நீதிமொழிகள் ஆஹ் பதினாறுல ஏழு வாசிக்கிறீங்களா?
ஒருவருடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவையாய் இருக்குமானால் அவர் அவருடைய எதிரிகளையும் அவருக்கு நண்பராக்குவார். ஆமீன்.
ஆமென். அற்புதமான ஒரு ஆசீர்வாதம். எதிரிகளை கூட நண்பர்களாக சமாதானத்தோட வாழ முடியும். சாலமனின் வாழ்க்கையில் அவர் அரசராக இருக்கும்போது, ஆண்டவரை நாடி செல்கின்ற நபராக இருக்கும்போது, ஆண்டவருக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது, அவர் வாழ்க்கையில ஆஹ் எல்லா சூழ்நிலையும் சமாதானம் இருந்தது. சாலமனின் அந்த அவரோட பேரோட வார்த்தை அந்த அர்த்தமே வந்து சமாதானம், ஷாலோம் சாலமன், சமாதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எந்த நேரத்துல கடவுளை விட்டு அவர் விலகி சென்றாரோ, பாவத்திற்கு ஏதுவான விஷயங்களை அவர் செய்ய ஆரம்பிச்சாரோ, அவரோட அவரு கடவுளை விட்டு விலகி சென்றாரோ, நடந்த விஷயங்கள் என்ன? ஒன்று அரசர்கள் பதினோராவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் வாசிப்பாங்க. ஆஹ் எல்லா ஆசீர்வாதங்களும் கிடைக்கும் போதுதான் நம்ம வந்து பல நேரத்துல பல பேர் விவிலியத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவரை விட்டு விலகி செல்கின்றார். ஒன்று அரசர்கள் பதினோராவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து பத்து. ஆஹ் அவருக்கு வாழ்க்கையில இருந்து எல்லா சமாதானமும் விட்டு போகும்.
அரசர் சாலமோன்
வாசிங்க.
அரசர் சாலமோன் அயல்நாட்டு பெண்கள் பலர் மேல் மோகம் கொண்டார். பார்வோனின் மகளை மணந்ததுமன்றி மோவாபியர், அம்மோனியர், ஏதோமியர், சீதோனியர், இத்தியர் ஆகிய பல நாட்டு பெண்களையும் மணந்தார். அவ்வேறு வேற்றினத்தாரை குறித்து ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களிடம், நீங்கள் அயல் நாடுகளிலிருந்து பெண் கொள்ளவும் வேண்டாம், கொடுக்கவும் வேண்டாம். ஏனெனில் அவர்கள் தம் தெய்வங்களை வணங்கும்படி உங்கள் உள்ளங்களை மயக்கி விடுவார்கள் என்று கூறியிருந்தார். அப்படி கூறியிருந்தும் அந்நாட்டு பெண்கள் மேல் சாலமோன் மையல் கொண்டிருந்தார். சாலமோனுக்கு எழுநூறு அரசகுல பெண்கள் மனைவியராகவும் முன்னூறு பெண்கள் வைப்பாட்டிகளாகவும் இருந்தார்கள். அப்பெண்கள் அவரது இதயத்தை தவறான வழியில் திருப்பிவிட்டார்கள். சாலமோன் முதுமையடைந்த போது அவருடைய மனைவியர் அவர் இதயத்தை வேற்று தெய்வங்களை பின்பற்றும்படி மாற்றிவிட்டனர். அதனால் அவர் உள்ளம் தம் தந்தை தாவீதின் உள்ளத்தைப் போல் கடவுளாகிய ஆண்டவருக்கு முற்றிலும் பணிந்திருக்கவில்லை. சாலமோன் சீதோனியரின் தேவதையான அஸ்தரேத்தையும் அம்மோனியரின் அருவருப்பான மில்கோமையும் வழிபடலானார். இவ்வாறு சாலமோன் ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்தார். தம் தந்தை தாவீது ஆண்டவரை முழுமையாக பின்பற்றியது போன்று அவர் செய்யவில்லை.
சாலமோன் எருச எருசலேமுக்கு எதிரில் இருந்த மலையில் மோவாபியரின் அருவருப்பான கெமோசுக்கும் அம்மோனியரின் அருவருப்பான மோலோக்குக்கும் தொழுகை மேடுகளை கட்டினார். இப்படியே தங்கள் தெய்வங்களுக்கு தூபம் காட்டி பலியிடுவதற்காக வேற்றினத்தாரான தம் மனைவியர் எல்லோருக்கும் சாலமோன் இவ்வாறு செய்து கொடுத்தார். ஆண்டவர் சாலமோன் மீது சினமுற்றார். ஏனெனில் தமக்கு இருமுறை காட்சி அளித்திருந்த இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரிடமிருந்து அவர் இதயம் விலகிச் சென்றது. வேற்று தெய்வங்களை பின்பற்ற வேண்டாம் என்று ஆண்டவர் அவருக்கு கட்டளையிட்டிருந்தும் அக்கட்டளையை அவர் கடைபிடிக்கவில்லை. ஆமீன்.
ஆமீன். என்ன நடக்குது, அதோட விளைவு என்ன? பதினாலாவது அதி வசனம் வாசித்து பாருங்க. சாலமனை சுற்றி வந்து எல்லாரும் அவருக்கு எதிராக ஆண்டவரே சில பேரை எழுப்புகின்றார். சமாதானத்தில் இருந்த நபர்கள் அவருக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சாங்க. பதினாலாவது வசனத்தை எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க வாசிக்கலாம், வாசிக்கிறீங்களா? பதினாலு.
பிறகு ஆண்டவர் ஏதோமியனாகிய அதாதி என்பவனை சாலமோனுக்கு எதிராக எழச் செய்தார். இவன் ஏதோம் மன்னர் குலத்தை சார்ந்தவன். ஆமீன்.
ஆமீன். பாவத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது, நம்ம கடவுளை விட்டு விலகி செல்லும் போது நமக்கே நம்ம தீங்கு செய்கின்றோம். இங்க என்ன நடந்தது? அது வரைக்கும் வந்து இவருக்கு எல்லா ஆசீர்வாதமும் இருந்தது, இவருக்கு ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் இருந்தது. ஆனா கடவுளை நேசிப்பதை விட அவரையே அவர் நேசித்திருந்தார். அந்த பெண்கள் அவருக்கு வந்து சிலையாக, அவர் பெண்களை வந்து கடவுளை விட அதிகமாக கடவுளை விட அதிகமாக நேசித்திருந்தார். அப்ப என்ன நடக்குது? அவருக்கு அவரை விட்டு கடவுள் விலகி செல்கின்றார். அவர் வாழ்க்கையில இருந்த சமாதானம், சந்தோஷம் எல்லாம் வந்து அவரை விட்டு விலகி செல்கின்றது. திருப்பாடல் பதினாறாவது அதிகாரத்துல பதினோராவது வசனத்தை எடுத்து வாசி பாருங்க. ஆண்டவரின் பிரசன்னத்துலதான் உண்மையான ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் ஆண்டவர் கரத்தில் மட்டும்தான் இருக்கு. பல பிரச்சனைகள் வரும். நம்ம அந்த பிரச்சனைகளை பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நமக்குள்ள இருக்கின்ற சமாதானம் நம்மளை விட்டு விலகி செல்லும். அதை புரிந்து கொள்ள ஆண்டவர் அழைக்கின்றார். நம்ம வந்து எதை வந்து நம்ம அதிகமா சிந்திக்கின்றோம், உன் மனதில் இது இருந்தது அப்படின்றதுனால அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். பதினோராவது வசனத்துல பாத்தீங்கன்னா நம்ம மனதில எதை அதிகமா வச்சிருக்கிறோம், ஆண்டவர் அதிகமா வச்சிருக்கிறோமா, ஆண்டவரை பத்தி அதிகமா சிந்திக்கின்றோமா, ஆண்டவருக்காக நம்ம ஆண்டவருக்கு ஏற்றபடியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு விரும்புறோமா, ஆண்டவரோட சமாதானம் நம்மளோட இருக்கும். திருப்பாடல் பதினாறுல பதினொன்னு வாசிக்கிறீங்களா?
வாழ்வின் வழியை நான் அறிய செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. ஆமீன்.
ஆமீன். அது மட்டும் கிடையாது, நம்ம வழிமுறைகள், நம்ம பிள்ளைகள், நம்ம பேர பிள்ளைகள் எல்லாருக்கும் வந்து ஆண்டவர் ஆசீர்வாதம் இருக்கு. ஆண்டவருக்கு ஏற்றபடியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழணும்னு விரும்புறீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு சில முயற்சிகள் எடுக்கிறீங்க.
ஆண்டவர் பாதுகாப்பு இருக்கும், ஆண்டவர் ஆஹ் எதிரிகள் நண்பர்களாக இருப்பாங்க, நித்திய வாழ்வு இருக்கும், சமாதானம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். நம்ம பிள்ளைகளும் நமக்கு ஏற்றபடியாக இருக்கும். திருப்பாடல் நூத்தி பன்னெண்டு, திருப்பாடல் நூத்தி பன்னெண்டுல ஒன்றுல இருந்து மூன்று வாசிக்கிறீங்களா? திருப்பாடல் நூத்தி பன்னெண்டுல ஒண்ணுல இருந்து மூன்று.
அல்லேலூயா. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். அவர்தம் கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைவர். அவர்களது வழிமரபு பூவுலகில் வலிமை மிக்கதாயிருக்கும். நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும். சொத்தும் செல்வமும் அவர்களது இல்லத்தில் தங்கும். அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். ஆமீன்.
ஆமென். என்றென்றும் நிலைத்திருக்கும். ஆண்டவர் வந்து நம்ம ஆண்டவருக்கு ஏற்றபடியான நபராக என்றென்றும் நம்மளை நிலைத்திருக்குவார். தாவீது அந்த மாதிரி நிலைத்திருக்குவார். அவர் பாவம் செய்திருந்தார், ஆனா கடவுளை திரும்பி ஆண்டவரை நோக்கி அவர் முழு முழு மனதோடு அவர் திரும்பி வந்தார். அதனால அவரோட நீதி என்றென்றும் நிலைத்திருக்கின்ற விதத்திற்கு அவர் செயல்படும். நம்ம எப்போ ஆண்டவரை நோக்கி நம்ம பயணம் செய்கின்றோமோ, பாவத்தை விட்டு விலகி ஆண்டவருக்கு ஏற்றபடியான ஒரு வாழ்க்கை, ஆண்டவர் திருவுளத்தை நம்ம வாழ்க்கையில செய்யணும் அப்படின்னு விரும்பி நம்ம செய்யணும். ஆஹ் ஆண்டவர் திருவுளம் மட்டும்தான் என் வாழ்க்கையில நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்பி செய்யணும். நம்ம நம்ம உணர்வுகள் பல விஷயங்கள் சொல்லலாம். உம் நம்ம விருப்பங்கள், நான் நான் ஆசைப்படுறதுதான் நடக்கணும் என் வாழ்க்கையில. பல பேர் வந்து பிடிவாத குணம், ஆண்டவரோட வந்து ஆஹ் ஒரு போராட்டம், நான் நினைக்கிறது நடக்கணும் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவு போராட்டம் செஞ்சாலும் ஆண்டவர் வந்து அவர் வார்த்தைக்கு மாறாதவர், அவர் அதுக்கு ஏற்றபடியாக நம்ம செயல்படுவார். நம்ம அடித்தளமான சிந்தனை வந்து இதாதான் இருக்கும். ஆண்டவர் மகிமைக்காக நான் வாழ்வேன், அது மட்டும்தான் சார். நம்மளே நம்ம திருப்திப்படுத்த ஆரம்பிச்சோம்னா நம்ம சாலமனை மாறி கடவுளை விட்டு விலகி செல்வோம். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். சில பேர் நம்ம வந்து ஜெபத்திற்கு வரும்போது ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்பாரா, ஜெபத்தை கேட்க மாட்டாரா, பல விதமான கேள்விகள் வருகின்றதா. இதெல்லாம் எதனால அப்படின்னு சொன்னா ஆண்டவர் திருவுளத்துக்கு ஏற்றபடியாக நடக்கணும்னு விருப்பம் நமக்கு கிடையாது. நம்ம பல நேரத்துல அதெல்லாம் செய்யறது கிடையாது. அது இரண்டாவது பட்சம் தான். அது ஆஹ் ஓகே, அது வந்து எளிதாக இருந்தா நான் ஆண்டவர் திருவுளத்தை நான் செய்வேன், அது கஷ்டமா இருந்தா ஐயோ அதெல்லாம் முடியாது. நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் எது நம்மளால செய்ய முடியும், எது செய்ய முடியாது. மன்னிக்கணுமா, ஐயோ அதெல்லாம் நம்மளால முடியாது, அதுக்கு கொஞ்ச நேரம் உட்காந்து எது அதிகமா ஜெபிக்கணுமா, அதெல்லாம் வந்து நேரம்லாம் வந்து செலவழிக்க முடியாது. எல்லாம் வந்து கணக்கு கணக்கு வச்சிருக்கிறோம். பத்து பத்து நிமிஷமா கடவுளுக்கு பத்து நிமிஷம், இதுக்கு பத்து பதினஞ்சு நிமிஷம், அவ்வளவுதான். மாதா மட்டும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு ஜெபம், ஜெபமாலையை சொல்லிட்டோமா நம்ம கடமை முடிஞ்சிருச்சு. கடமையாக வந்து ஆண்டவர் பிரசன்னத்துக்கு வரோம் அப்படின்னு சொன்னா நம்மளால ஆன்மீகத்துல வளரவே முடியாது. ஆண்டவரை நெருங்கி செல்றோம்ன்ற மாதிரி ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கும், அதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கலாம். ஆனா படிகள் நம்ம வாழ்க்கையில அந்த படிகள் முன்னாடி நம்மளால செல்ல முடியாது. ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம்.
ஆண்டவருக்கு ஏற்றபடியான நபர்கள் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு விசுவாசம் நமக்கு தானா வரும். ஆண்டவர் நான் சொல்றது கே என் விண்ணப்பத்தை கேட்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும் நமக்குள்ள. ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
அவர் அவரிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம். ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறோம். அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகிறோம். ஆமீன்.
ஆமீன். உம் நான் அப்படின்னு கிடையாது. இப்போ லிஜுவா இருக்கட்டும், வேற யாரா இருக்கட்டும், ஆண்டவர் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கின்றவங்க பாத்தீங்கன்னா நம்ம நாங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் கேட்பாருன்னு தெரியும். ஆண்டவர் உகந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி விரும்பி அதை ஆசைப்பட்டு அதுக்கு முயற்சிகள் நம்ம எடுக்கும்போது உறுதியாக ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்பார். எப்ப ஜெபித்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலை நம்ம ஜெபித்தாலும் சரி, ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்பான்ற விசுவாசத்துல ஆண்டவர் அணுகி வர முடியும் நம்மளால. ஒரு கேள்விக்கு நம்ம இடம் இடம் கொடுக்க வேண்டிய ஒரு விசுவாசத்தின் விசுவாசம் வந்து அது நடக்காம நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நம்ம இடம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதெல்லாம் ஒரு ரொம்ப முக்கியமான வசனம். ஆண்டவருக்கு உகந்ததா வாழும்போது வர வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்துல ஒரு ஆசீர்வாதம் தான் இருக்கும். நம்ம எது கேட்டாலும் நிறைவேறும். ஆனா ஏன்னா நம்ம கேட்க போறது என்ன, அவர் திருவுளத்துக்கு ஏற்றபடியா மட்டும்தான் நம்ம கேட்போம். ஆண்டவரே இது உங்க திருவுளமாக இருந்தா மட்டும் அது நடந்தா போதும். ஏன்னா அவருக்கு தெரியுங்க நம்மளை விட அதிகமாவே. அவர் ஞானத்துல நம்பிக்கை வைத்து நம்ம கேட்கிறோம். ஆஹ் அவரோட அன்புல நம்பிக்கை வைத்து நம்ம கேட்கிறோம். உறுதியாக நடக்கும். ஆனா பல நேரத்தில் நம்ம வாழ்க்கையில பல சிலைகள் ஆண்டவரிடம் மிகுதியாக நம்ம நம்ம விருப்பத்தை தான் நம்ம அதிகமா நேசிக்கின்றோம். ரெண்டு திமோத்தி சுயநலமான வாழ்க்கையில தான் வாழணும்னு ஆசைப்படுறோம். நம்மளே திருப்திப்படுத்த தான் ஆசைப்பட்டு தான் ஆண்டவர் பின்னாடி செல்கின்றோம். ரெண்டு திமோத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனத்தை எடுத்து வாசிப்பாருங்க. சுயநலமான நபர்கள் நபர்கள் வெளித்தோற்றத்தில் நான் வந்து ஒரு ஆன்மீகமான நபர் அப்படின்னு நம்ம காட்டிக்கிறோம். ஆனா பல நேரத்துல சுயநலமாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எனக்கு வந்து ஒரு சிற்றின்பத்தை நாடிதான் நம்ம ஆண்டவர் பின்னாடி செல்கின்றோம். அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டு திமோத்தி மூன்றாவது அதிகாரம் ரெண்டுல இருந்து அஞ்சு வாசிக்கிறீங்களா?
தன்னலம் நாடுவோர், பண ஆசை உடையோர், வீம்புடையோர், செருக்குடையோர், பழித்துரைப்போர், பெற்றோருக்கு கீழ்ப்படியாதோர், நன்றியற்றோர், தூய்மையற்றோர், அன்புணர்வு அற்றோர், ஒத்துப்போகாதோர், புறங்கூறுவோர், தன்னடக்கமற்றோர், வன்முறையாளர், நன்மையை விரும்பாதோர், துரோகம் செய்வோர், கண்மூடித்தனமாக செயல்படுவோர், தற்பெருமை கொள்வோர், கடவுளை விரும்புவதை விட சிற்றின்பத்தை அதிகம் விரும்புவோர் ஆகியோர் தோன்றுவர். ஆமீன்.
ஆமீன். அடுத்த வசனமும் வாசி, அஞ்சாவது வசனம்.
இவர்கள் இறைப்பற்று உடையவர்கள் போன்று காணப்படுவார்கள். ஆனால் இறைப்பற்றின் வல்லமையோ அவர்களிடம் இராது. இத்தகையவர்களோடு சேராதே. ஆமீன்.
ஆமென். இறைப்பற்று வெளித்தோற்றமான ஒரு இறைப்பற்று. கோயிலுக்கு போறோமா? கோயிலுக்கு போறோம். பாவத்தை இது செய்யணுமா? செய்யணும். இந்த வெளித்தோற்றமான அடையாளங்கள் இருக்கும், செபங்கள்லாம் இருக்கும் கேட்டோம்னா. ஆனா அது என்ன அடித்தளம்? அடித்தளமா வந்து கடவுள் ஆசைப்படுறதை செய்யணும். அதுல நம்ம தான் சிலையா நிக்கிறோம். இன்னொரு விதமான நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, மற்றவர்கள்ட்ட பேர் வாங்குறதுக்காக. உம் இவங்களுக்கு அந்த விஷயமும் இருக்கும் இல்லைன்னு சொல்றாங்க. மற்றவங்களுக்கு மற்றவங்களை வந்து நம்ம திருப்திப்படுத்தணும். நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம வாழ்றோம், இவங்களுக்காக நான் வாழ்றேன், அவங்களுக்காக வாழ்றேன், என் கணவருக்காக, என் மனைவிக்காக, என் அப்பா அம்மாவுக்காக. அப்படி இல்லை, ஆண்டவருக்காக. எல்லா சூழ்நிலையும் நம்ம ஆண்டவருக்காக செயல்படுற நபர்களாக இருக்கணும். யோவான் நற்செய்தி பன்னெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று நம்ம எடுத்து வாசிப்போம். யோவான் நற்செய்தி பன்னெண்டாவது அதிகாரத்துல நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று. மகிமை மற்றவர்களுக்கிட்ட நம்ம வந்து ஒரு பேர் வாங்க நம்ம ஆசை. அப்படி இல்லை, ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை வாழணும். ஆண்டவர் நம்ம வந்து பாராட்டணும். எப்படி இயேசு ஆண்டவரை பாராட்டினதை போல் ஆண்டவர் உங்களை பாராட்டுவாரா? இப்போ உங்களை பத்தி சிந்திக்கும் போது வாசிக்கிறீங்களா? யோவான் நற்செய்தி பன்னெண்டு நாற்பத்தி மூன்று ரெண்டு நாற்பத்தி மூணு.
எனினும் தலைவர்களில் கூட பலர் இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆனால் பரிசேயருக்கு அஞ்சி அவர்கள் அதை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளவில்லை. அப்படி ஒப்புக்கொண்டால் அவர்கள் தொழுகை கூடத்திலிருந்து விலக்கி வைக்கப்படுவார்கள். அவர்கள் கடவுள் அளிக்கும் பெருமையை விட மனிதர் அளிக்கும் பெருமையை விரும்பினார்கள். ஆமீன்.
ஆமென். நமக்குள்ள அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம வந்து ஜெபிக்கிறதே வந்து யாரும் சில நேரத்துல யாரும் பார்க்க கூடாது. நம்ம வந்து யாரும் இல்லாத நேரத்துல ஜெபிக்கணும். அந்த மாதிரிலாம் இல்லை. யாரும் இருக்காங்களோ இல்லையோ, நான் ஆண்டவர் எது செய்தாலும் நான் ஆண்டவர் மனதில் வைத்து மட்டும்தான் நம்ம செய்யணும். ஆஹ் அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி நபர்களாக இருக்கும். யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி நாலு பரிசேயர்களை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க. யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்துல நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி நாலு வாசிக்கிறீங்களா?
மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை. உங்களை எனக்கு தெரியும். உங்களிடம் இறை அன்பு இல்லை. நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன். ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவர் தம் சொந்த பெயரால் வருவாரானால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். கடவுள் ஒருவரே, அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக் கொள்கிறீர்களே, உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும்? ஆமீன்.
ஆமென். ஒருவருக்கு ஒருவர் நம்ம வந்து நம்ம புகழ் தேடுறோம். ஆஹ் யாராவது நம்மளை பத்தி ஏதாவது குறைவா பேசிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம அவ்வளவுதான், ஒரு வாரத்துக்கு ஜெபமே இருக்காது. ஜெபிக்கிற முயற்சி செஞ்சாலும் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஏன்னா எல்லாரும் நம்மளை பத்தி நல்லா பேசணும்னு ஒரு எண்ணம். உம் அவங்க ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா ஆண்டவருக்கு கிருபை இல்லை அப்படின்னு சொன்னா நான் அதை விட மோசமாயிருப்பேன்ற ஒரு புரிதல் நமக்கு இல்லை. ஆண்டவர் கிருபையாலதான் நமக்கு நமக்குள்ள ஏதாவது ஒரு நல்லது இருக்கு அப்படின்ற ஒரு புரிதலுக்கு வர ஆண்டவர் அழைக்கின்றார். ஆண்டவருக்கே மகிமை. அவங்க சொல்றாங்களா, ஆஹ் நீங்க சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை இல்லை, அதுக்கு மேலேயே வந்து மோசமா நான் இருந்திருப்பேன். ஆண்டவர் கிருபையாலதான் கொஞ்சமாவது நல்லது எனக்குள்ள இருக்கு. ஆண்டவருக்கே மகிமை. எல்லா சூழ்நிலையிலையும் வந்து ஆண்டவருக்கே மகிமை, ஆண்டவருக்கு நன்றி. அவங்க எது சொன்னாலும், தப்பா சொன்னாலும் சரி, உம் நல்லா சொன்னாலும் சரி, ஆண்டவருக்கே மகிமை என்ற ஒரு எண்ணத்துல நம்ம இருந்தோம்னா ஆணவத்துக்கு நம்ம வரமாட்டோம், நம்ம சோர்வடைய மாட்டோம். ஆனா மற்றவங்க என்ன சொன்னாலும் சரி, நம்ம வந்து சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட ஆண்டவர் பிரசன்னத்துல எல்லா நேரத்திலும் நம்ம இருக்க முடியும். நம்மளால நம்ம உள்ளத்தை அர்ப்பணிப்போம். பல நேரத்துல மனிதர்களின் புகழ்ச்சியை தேடி மற்றவர்களுக்காக வாழ்ந்து சோர்வடைந்திருக்கின்றோம் நம்ம. ஆஹ் மற்றவங்க அவங்களோட அன்பு அவங்க செலுத்தல, அவங்க வந்து கொஞ்ச நாள் நம்ம கிட்ட பேசலன்னா நம்ம ரொம்ப சோர்வடைஞ்சிடறோம். ஆண்டவரே, மனிதர்களின் அன்பை தேடுவதற்கு பதிலாக உங்களுக்கு பிடித்த விதத்தில் வாழுகின்ற நபர்களாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. உங்க வார்த்தைக்கு ஏற்றபடியாக வாழுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும். அனைத்து விதமான கட்டுகள், அதுக்கு எதிரான இருக்கின்ற அனைத்து விதமான கட்டுகள், சுயநல கட்டுகள், சுயநலத்தின் கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus, we pray. Amen. God bless you. Have a nice day.